Trincomalee சம்பூர் மனித புதைக்குழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மனித புதைக்குழி அகழ்வுக்கான பாதீட்டுக்குரிய அனுமதி கிடைக்கப்பெறாத நிலையில் குறித்த வழக்கை எதிர்வரும் 16ஆம் தேதிக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. மூதூர் நீதிவான் தஸ்னீம் பௌஷான் முன்னிலையில் குறித்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சம்பூரில் மனித புதைக்குழி காணப்படுவதாக கூறப்படும் பகுதியில் அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கான பாதீடு காவல்துறையினரால் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களத்தின் பிரதிநிதி, காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலக பிரதிநிதி ஆகியோரின் கையொப்பத்துடன் குறித்த பாதீடு தயார் செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி எம் நஸ்லிம் தெரிவித்தார்.
சம்பூர் பிரதேசத்தில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பந்தமான வழக்கானது இன்றைய தினம் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட போது, கடந்த தினம் 8ஆம் மாதம் 26ஆம் தேதி காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் JMO மற்றும் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் என்பவரது உத்தேச ஒரு பட்ஜெட்டானது கௌரவ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது மேல் நீதிமன்றத்தின் அனுமதிக்காக அன்றைய தினம் அனுப்பப்பட்டிருந்தது. இன்றைய தினம் வழக்கு அழைக்கப்பட்ட போது குறித்த மேல் நீதிமன்றத்தின் அனுமதியானது குறித்த பட்ஜெட்டுக்கான மேல் நீதிமன்ற அனுமதியானது பெறப்பட்டிருக்கவில்லை. எனவே குறித்த வழக்கானது மீண்டும் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அழைக்கப்படும் என தவணையிடப்பட்டுள்ளது. அறிக்கைக்காக.
சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கரையோர பகுதியில் கடந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.